நான் ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டாங்க. இதுதான் சென்னையோட டாப் வியூ. அங்கே பாருங்கள், பீச் தெரியுது பாருங்களேன். பா, எவ்வளோ குட்டியாச்சு பாருங்களேன் பில்டிங்லாம். இந்த மேகம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. பா, ஏதோ பனி பிரதேசத்தில் இருக்க மாதிரி இருக்குது. எப்படி மேகத்தை அப்படியே கிழிச்சிட்டு போச்சு பார்த்தீங்களா? என்னோட அம்மா first time flight இல் பறக்குறாங்க. Thank you. Thank you sir. Bengaluru welcomes you. First flight Akasa Air. சின்ன வயசுலேருந்து flight இல் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்போம். இப்போ அந்த ஆசையை நிறைவேற்றிடுவோம். ஆமாங்க, சென்னை டு பெங்களூர் வந்து flight இல் போக போகிறோம். ஹலோ, this is Soma. என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. இது பாருங்கள், flight இல் அந்த இருக்குது பாருங்கள். உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். அப்புறம் flight டேக் ஆஃப் ஆகுது பாருங்கள். வந்தாச்சுங்க ஏர்போர்ட். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். டொமஸ்டிக் டெர்மினல் இதில் தான் போக போகிறோம். டெர்மினல் 1ல் தான் போக போகிறோம். செம்மையாக இருக்குங்க அந்த வியூ. சரி வாங்க இறங்கலாம். என் கூட பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா வந்திருக்காங்க. இவங்களும் first time flight இல் போகிறாங்க. சரி வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் பக்கெட் குமார் இருக்கால, அவர் வந்து ஸ்கை ஸ்கேனர் ஒரு வெப்சைட் இருக்கால சொன்னார் ஃப்ளைட்ஸ்லாம் கம்மி ரேட்டில் கிடைக்கும்னு. சரின்னு போய் பார்த்தேன். சென்னையிலேருந்து எந்த flight கம்மி ரேட்டில் விற்கிதுன்னு போய் பார்த்தா, ஆனால் தமிழ்நாடுக்குள்ளேயே செம்ம 3000 ரூபாய் 4000 ரூபாய்க்கு விற்கிதுங்க. ஆனால் பெங்களூர் தான் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் கிடச்சிது. ஆனால் நான் வந்து ஸ்கை ஸ்கேனரில் போடலை, ஃப்ளிப்கார்ட்டில் போட்டேன். காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் 1250 ஆச்சு. சரி வாங்க போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இது வந்தாச்சு பாருங்க, டொமஸ்டிக் டெர்மினல். ரொம்ப நாள் ஆசை, வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. டிக்கெட் பார்த்தீங்கன்னா மெயிலில் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வெப் செக்இன் ஆப்ஷன் காட்டுச்சு. ஸோ அதில் போய் நான் டேரெக்டாக வெப் செக்இன் பண்ணிட்டேன். நம்ம வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுவோம்ல, அதில் வந்து ஜன்னல் சீட் வந்து ஆட்டோமேட்டிக்காக சூஸ் ஆகிடும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஜன்னல் சீட் புக் பண்ணணும்னா நீங்கள் காசு கொடுக்கணுமா? நான் அது தேவையே இல்லை, நீங்கள் ஆட்டோ சைனே போட்டுங்க சொல்லி ஆட்டோ சைன் கொடுத்துட்டேன். போர்டிங் பாஸ் வந்து வந்துச்சு எனக்கு. சரி நம்ம போவோம் வாங்க. என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூஃப் வச்சு டிக்கெட் செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணி தான் உள்ளே விட்றாங்க. சரி வாங்க போவோம். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எடுத்த போர்டிங் பாஸ் மட்டும் தான் இருக்குது. நேரில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சரி வாங்க உள்ளே போகலாம். டைம் வரத்துக்குள்ளே 1:40க்கு flight. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா 12:34 ஆகுது. அங்கே செக் பண்ணது பார்த்தா அது லிஃப்ட் ஏறி மேலே வந்தோடனே இங்கே வேறு இன்னொரு செக் பண்ணுறாங்க பாருங்களேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெரிய இண்டிகோ flight நிற்கிது செமல. அங்கே போனோம்ல, அங்கே பார்த்தீங்கன்னா டிக்கெட் காட்டினேன், ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு செக்யூரிட்டி செக்கிங் முடித்தாங்க. முடிச்சுட்டு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லாம் தனியாக போட்டுட்டு பேக்கை தனியாக போட்டு ஸ்கேனிங் முடிச்சுட்டு அப்படியே நேராக உள்ளே வந்துட்டோம். இப்போ நேராக போய் flight ஏறலாம் வாங்க. கேட் 6ல் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே விட்டுட்டாங்க.
நம்ம வந்து எதுவுமே பண்ணலாங்க, ஆன்லைன் செக்கிங் மட்டும் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்படியே உள்ளே வந்துட்டோம். ஆன்லைன்லேயே போர்டிங் பாஸ் வந்துச்சு, அதை வச்சு உள்ளே வந்துட்டோம். சூப்பரில். நான் கூட குட்டி தான் நினச்சேன். அந்த flight நேம் பாருங்களேன், ஆகாச நல்லா பெருசாக தான் இருக்குது. சரி வாங்க, டைரெக்டாக ஃப்ளைட்லேயே கனெக்ட் பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ கூட்டம் பாருங்களேன், செம்ம ஃபுல்லு flight ஃபுல்லு போல். எவ்வளோ கிட்ட flight இப்போ தான் பார்க்குறேன். இங்கே பாருங்களேன், இதில் தான் போகிறோம். எவ்வளோ கிட்ட பாருங்கள், அப்படியே டேரெக்டாக உள்ளே கனெக்ட் பண்ணுறோம். வாங்க போகலாம். ஆகாஷ் ஏர் ஃப்ளைட்டுள்ள ஏற போகிறோம். ஆள் வச்சாச்சு.
आगे है तो आगे अंदर से कुछ नहीं होगा।
அப்பா செம்மையாக இருக்குல்ல.
के नीचे रखें और शीघ्र अपने स्थान पर बैठ जाएं।
சீட் வந்தாச்சு 20 F.
Ladies and gentlemen, for us to close the doors for an on-time departure.
அப்போ Random seat சொன்னதுனால பாருங்க, கரெக்டாக விங்ஸில் மாட்டிக்கிட்டோம். வந்து செட்டில் ஆயாச்சு. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒருத்தன் உட்காந்துக்கிறாங்க. first time ஃப்ளைட்டில் போகிறாங்க. இந்த ரெண்டு சீட் பரவாயில்ல, பக்கத்து பக்கத்துலேயே சீட் வந்துச்சு, அதுவே பரவாயில்ல. ரிவர்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
के नीचे एक रक्षा जैकेट रखी है। यदि एयरक्राफ्ट को पानी पर उतरना पड़े तो इसे पाउच से बाहर निकालें। इस तरह पहने और कस के बांधें। जैकेट फुलाने के लिए लाल टैग को खींचे या अपना पर्सनल मास्क निकालने के बाद लाल ट्यूब में हवा भरें। ध्यान आकर्षित करने के लिए बत्ती मौजूद है। रक्षा जैकेट को एयरक्राफ्ट से बाहर।
140 flight வந்து 145 ஸ்டார்ட் ஆயிருக்கு. பார்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஃபாஸ்ட் எடுத்துட்டாங்க.
கண்ணை மூடிருக்காங்க. இங்கே ஒருத்தவங்க கண்ணை மூடிக்கிறாங்க. இங்கே ஒருத்தவங்க பாருங்களேன் கண்ணை மூடிட்டு இருக்காங்க. இதுதான் சென்னையோட டாப் வியூ. அங்கே பாருங்க பீச் தெரியுது பாருங்களேன். பா எவ்வளோ குட்டியாச்சு பாருங்களேன் பில்டிங்லாம். அவ்வளோதான், மேலே வந்தாச்சு. என்னோட அம்மா first time flight இல் பறக்குறாங்க. எவ்வளோ ஹைட் வந்துட்டு பாருங்களேன், மேகம்லாம் தெரியுது.
उड़ान के दौरान अपनी कुर्सी की पीठी बांधे रखें। अब आप इलेक्ट्रॉनिक उपकरण और लैपटॉप्स का इस्तेमाल करने खुशी होगी। सीमित समय होने के कारण केवल स्नैक्सेबल और कोल्ड बेवरेजेस ही बिक्री के लिए उपलब्ध है। धन्यवाद। Ladies and gentlemen, the seat belt sign.
இந்த மேகம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. பா ஏதோ பனி பிரதேசத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த விங்ஸ் வந்து அப்படியே மேகத்துக்குள்ளே பூந்து போகும்போது சும்மா ஃபுல்லாக அப்படியே ஒயிட்டாக தெரிஞ்சதுங்க, ஒன்றுமே தெரில, ஒயிட்டாக இருந்தது. ஏசி நல்லா போட்டிருக்காங்க போல, நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது.
Thank you. Cabin to be seated for landing.
எப்படி மேகத்தை அப்படியே கிழிச்சிட்டு போச்சு பார்த்தீங்களா?
That you have taken all your personal belongings with you.
2:27 ஆகுது. இன்னும் மேலே வந்து இறங்கிடுச்சு. அதுக்குள்ளே
On behalf of Akasa Air, we would like to thank you for choosing to fly with us. It's been a pleasure serving you and we hope to see you again soon.
Songs கேட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தா இறங்கிடுச்சு.
Till then, please take care. Thank you.
இவ்வளோ சீக்கிரமாக வந்துச்சு பாரு, வந்ததே தெரில, டப்புன்னு வந்துட்டோம்.
हम आपका निर्धारित विमान।
கீழே இறங்க வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா, ஆனால் பாட்டு கேட்டிருந்தேன், திடீர்னு பார்த்தா இறங்கிடுச்சு. 45 மினிட்ஸில் வந்துச்சு. சூப்பரில். அந்த ரன்வேலேருந்து ஸ்டாப்புக்கு வரத்துக்கு 2:36 ஆகிடுச்சு. வந்து நின்றுச்சு பாருங்க. Thank you. Bengaluru welcomes you. Flight எப்படி இருக்குது பாருங்களேன். இங்கேருந்து பஸ்ஸில் போகிறோம் போல். செம்மையாக இருக்குது வியூ, சூப்பராக இருக்குது. இந்த விங்ஸு க்ளவுட்ஸில் போகும்போது என்ன ஆட்டம் ஆடிச்சு. First flight Akasa Air. அந்த பஸ்ஸு ஃபுல்லாக வச்சு நம்ம அடுத்த பஸ்ஸில் போகலாம். எவ்வளோ flight நிற்கிது பாருங்களேன் அந்த சைடு. ஆ ஓகே ஜி, செம்மையாக இருக்குது flight. இந்த flight டுக்கு ஒரு பாய். பஸ்ஸில் ஏறலாம் வாங்க. பஸ்ஸில் சீட்டு பிடிச்சாச்சு. அப்படியே ஏர்போர்ட் வியூவை பார்த்துட்டே வாங்க. ஏர்போர்ட் உள்ளே இப்படி தான் இருக்கும். Akasa Air bye. Flight travel சூப்பராக இருந்துச்சு. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். இங்கேருந்து கிளம்புறோம். அவ்வளோதாங்க, ஏர்போர்ட்லேருந்து வெளில வந்தாச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.